Sindhu Bhairavi new promo. Arumugam வந்து அந்த இடத்துக்கு வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்த சஞ்சய் பைரவி கிட்ட சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க. அப்போ அந்த நேரத்தில் வந்து சஞ்சய் என்ன பண்ணுவாங்கன்னா, பைரவிக்கு கூல்ட்ரிங்க்ஸில் வந்து மயக்க மாத்திரையை வந்து கலந்து கொடுத்துருவாங்க. ஏன்னா பைரவி கூட நான் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்றதுனால அதை கலந்து கொடுத்துருவாங்க. பைரவியுமே அது தெரியாமல் குடிச்சிட்டு டான்ஸ் எல்லாம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா மயங்கிடுவாங்க. உடனே ரூமில் பைரவி ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லிட்டு அங்கேருந்து சஞ்சய் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அப்புறம் அந்த பார்ட்டிக்குமே ஆறுமுகம் வந்துடுறாங்க. பைரவி எங்கே இருக்கான்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையுமே தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ சஞ்சய் பார்த்தீங்கன்னா பைரவியை உள்ள கூட்டிகிட்டு போறதை பார்த்து ஆறுமுகம் பயங்கரமா கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன இவன் பைரவியை உள்ள கூட்டிகிட்டு போறான், எது கூட்டிகிட்டு போவான் அப்படின்றாங்க. இவன் ஒரு பிளானோட தான் இருக்கான், எதையோ கலந்து கொடுத்து மயக்கமாக்கிட்டு உள்ள கூட்டிகிட்டு போறானா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறாங்க. அதே மாதிரி சஞ்சயுமே உள்ள போய் லாக் பண்ணிக்கிட்டதுனால ஒரு கட்டத்துல போயிட்டு ஆறுமுகம் போயிட்டு டோரை தட்டவும் சஞ்சய் வந்து பாக்குறாங்க. அப்ப சஞ்சயை போட்டு அடி அடி அடிச்சிட்றாங்க ஆறுமுகம். என்னடா என்னுடைய பொண்டாட்டிக்கிட்டே கேவலமா நடந்துக்கிறியா அப்படின்வாங்க. எல்லாருமே பார்ட்டியில இருக்கவங்களா வராங்க. என்னாச்சுன்னு சொல்லி கேட்கவும் பைரவியோடைய புருஷன்னா, ஆனா இவன் என் பொண்டாட்டிக்கிட்ட இந்த அளவுக்கு வந்து தப்பா நடந்துக்கிறான், இதுதான் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு பயங்கரமா அசிங்கப்படுத்திட்டு பைரவி அங்கிறது கூட்டிட்டு போறாங்க. அந்த இடத்துல சஞ்சய்க்கு ரொம்ப அசிங்கமா போகுது. அடுத்து வரக்கூடிய ப்ரமோல என்ன நடக்க போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.